வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu வில் இருக்க முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் இருபத்தி எட்டாவது தொகுதியாக இருக்கிற மயிலாடுதுறை தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. மயிலாடுதுறை தொகுதியில் இருக்க வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு பேரும், திருநங்கை வாக்காளர்கள் அறுபத்தி ஒம்பது பேரும் இருக்காங்க. மயிலாடுதுறை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு பேர். அடுத்ததாக மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக பதினேழு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் எட்டு வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள ஒன்பது வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக காளியம்மாள் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய தேசிய congress சார்ந்த சுதா அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. A A D M K கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த பாபு அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாமகவை சார்ந்த மா கா stalin அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுறாரு. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற காளியம்மாள் அவர்கள். இவங்க நாகப்பட்டினத்தில் வசிச்சு வராங்க. இவங்க வணிகம் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்னா மீன் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா இளங்கலை வணிகவியல் முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்திய தேசிய congress கட்சி சார்பாக போட்டியிடுற சுதா அவர்கள். இவங்க திருவள்ளூரில் இருக்கிற கும்மிடிப்பூண்டியில் வசித்து வராங்க. இவங்க ஒரு வழக்கறிஞர். வழக்காடுதல் மூலமாக தான் இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஏ, பிஎல் மற்றும் பிஜி டிப்ளமா முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற பி பாபு அவர்கள். இவர் மயிலாடுதுறையில் இருக்கிற தரங்கம்பாடி அப்படின்ற இடத்துல வசித்து வர்றார். இவர் ஒரு முன்னாள் அரசு பதிவு பெற்ற ஒப்பந்தக்காரர். இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்இ முடிச்சிருக்காரு. கடைசியாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற பாகா stalin அவர்கள். இவர் திருவிடைமருதூரில் ஆடுதுறை அப்படின்ற இடத்துல வசிச்சு வர்றாரு. இவர் விவசாயம் செஞ்சிட்ருக்காரு. விவசாயத்தில் என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா இளங்கலை இயற்பியல் முடிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களையும் பார்ப்போம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற இளஞ்செழியன் அவர்கள், சாமானிய மக்கள் நல கட்சி சார்பாக போட்டியிடுற ஏ கார்த்திக் அவர்கள், நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற எஸ் நித்யானந்தம் அவர்கள், அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் சார்பாக போட்டியிடுற எஸ் வேடரத்தினம் அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் ஒன்பது சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ.
இந்த வீடியோவோட கடைசி பகுதியாக நாம் மயிலாடுதுறை தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியெலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளோட திமுக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், இரண்டு சதவீத வாக்குகளோட நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளோட அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் பெற்று பாஜக இரண்டாவது இடத்துலையும், இருபத்தி ஒரு சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், எட்டு சதவீத வாக்குகளோட பாமக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகளோட திமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளோட ஜேபி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்று பாமக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், ஆறு சதவீத வாக்குகளோட tamil மாநில congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று பாமக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், ரெண்டு சதவீத வாக்குகளோட இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் மயிலாடுதுறை தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்கள யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலனா சீக்கிரம் முடிவு பண்ணுறங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் மயிலாடுதுறை தொகுதியில் இருக்கிற உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.